வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். அடுத்தடுத்து 3 முக்கிய சீரியல்கள் நேரம் மாற்றப்பட போகிறதா ஒரு தகவல் வெளியே இருக்குது. அது பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். sun tv யில் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வர அன்பே வா சீரியல் வர்ற ஏப்ரல் 27ஆம் தேதியோட முடிவடையும்னு ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு தகவல் வெளியே இருக்குது. அன்பே வா சீரியல் முடிவடைகிறனால தான் இந்த சீரியல்கள் நேரம் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதாகவும் ஒரு தகவல் வெளியே இருக்குது. அன்பே வா சீரியல் வர்ற 27ஆம் தேதி முடிவடையும்னு சோசியல் மீடியாவில் அந்த தகவலின் அடிப்படையில் ஏப்ரல் 29ஆம் தேதியிலிருந்து இரவு 9:30 மணிக்கு malli சீரியல் ஒளிபரப்பாகும்னு தகவல் கிடைச்சிருக்கு. இரவு 10 மணிக்கு இனியா சீரியல் sun tv யில் ஒளிபரப்பாகும்னு சோசியல் மீடியாவில் தகவல் வெளியே இருக்குது. இதே போல் இரவு 10:30 மணிக்கு மிஸ்டர் மனைவி சீரியல் ஒளிபரப்பாகுன்ற தகவலும் கிடைச்சிருக்கு. கூடிய விரைவில் இதுக்கான அஃபீஷியலான தகவலுமே சோசியல் மீடியாவில் நமக்கு சேனல் தரப்புலேருந்தே கிடைக்கும்னு சொல்லப்படுது. இன்னும் அஃபீஷியலான தகவல் வர்றதுக்கு முன்னாடி இந்த time changes பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.